Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி மூன்று நான்காம் வசனத்திலிருந்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி மூணு நாலுல நம்ம பார்க்கிறோம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோங்க. இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சத்தியம் என்ன அப்படின்னா, நாம மரண இருளின் பள்ளத்தாக்கு போல கடினமான சூழ்நிலைகள், பிசாசின் கட்டுக்கள், கடன் பிரச்சனைகள், உபத்திரவங்கள், திருமண தடைகள், சரீரத்தில் வியாதிகள், பலகீனங்கள், இப்படி நம்ம வாழ்க்கையில ஏ டு இசட் என்ன பிரச்சனைகளின் வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருந்தாலும் தேவன் நம்மை கைவிடுகிறவர் அல்ல, நம்மளை அப்படியே விட்டுட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறவர் கிடையாது. நீங்க மரண இருளின் பள்ளத்தாக்கு போல கஷ்டமான சூழ்நிலைகள்ல கடந்து போகிற போதெல்லாம் தேவன் உங்களை கைவிடாம அவர் உங்களை கையை பிடித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. அதை மட்டும் நீங்க மறந்து போயிடாதீங்க. அதுதான் உங்களுக்கு தெரிய வேண்டிய மிகப்பெரிய நற்செய்தி. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை நடத்துகிறத நீங்க பார்ப்பீங்க. அவருடைய கோலும் தடியும் வழி நடத்தி உங்களை பாதுகாத்து தேற்றி உங்களை வெற்றிக்கு நேராக நடத்துகிறத, அந்த சூழ்நிலைகளை விட்டு வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்க பார்க்க முடியுங்க. ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஒன்னு பத்தின் படி, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன்னுடைய தேவன் என்று சொல்றாருங்க. நான் உன்னை பலப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிறேன். என்னுடைய வலது கரத்தின் ஆசீர்வாதத்தை நீ பார்க்க போகிறாய். என்னுடைய வலது கரத்தின் அன்பை, அணைப்பை, அரவணைப்பை நீ பார்க்க போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா அறுபது ரெண்டின் படி இருள் பூமியை சூழ்ந்து கொள்ள முடியுங்க, காரிருள் ஜனங்களை மூடிக்கொள்ள முடியும். ஆனாலும் கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா இருளின் பகுதிகளின் மேலும் அவர் உதித்து கொண்டே இருக்கிறார். அவருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படுகிறது. அவருடைய மகிமையும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய வல்லமையும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே நீங்கள் இருளில் நடக்கிறவர்கள் அல்ல, நீங்கள் வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள். நீங்கள் தட்டு தடுமாறி நடக்கிறவர்கள் அல்ல, நீங்கள் ஜெயகம்பீரத்தோடு நீங்கள் கம்பீரமாய் நடக்கக்கூடியவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்வின் சகல பகுதிகளிலும் நான் உங்களை வழி நடத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்க தைரியமா இருங்க. இந்த சூழ்நிலைகள் கடந்து போகிறது. இந்த சூழ்நிலைகளின் ஊடாக கர்த்தர் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் கால்கள் கல்லுகளில் இடராதபடிக்கு காத்து தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து உங்களை அழகா அந்த சூழ்நிலைகளுக்கு மேலாக கடந்து வந்து அப்படியே அதை கிராஸ் பண்ணி கடந்து வர பண்ணுகிறார். செங்கடலை கடந்து இஸ்ரவேல் ஜனங்க கட்டாந்தரையில நடந்து வந்ததை போல உங்களை நடந்து வர பண்ணுகிறார். எல்லாவற்றையும் கடந்து வர பண்ணுகிறார். விரியன் பாம்பின் மேலும் சிங்கத்தின் மேலும் நீங்கள் நடந்து போகும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறதை நீங்க பார்க்க போறீங்க. Thank you Holy Spirit. நன்றி அப்பா. ராபா சாந்தாரா கரபா ரபூரபா ரியாந்தராகதரபா. அதனால இன்றைய தினத்துல ஜெபத்துல நாம் பயத்தின் ஆவிகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்த போறோம். பயப்படவே பயப்படாதீங்க, எதுக்கும் கலங்காதீங்க. சாத்தான் உங்களை பயத்தினால் கட்டி வைக்க முடியாதுங்க. அந்த பயத்தை இன்றைக்கு நாம கடிந்து கட்டி அப்புறப்படுத்த போகிறோம். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் விடுதலையாக்கப்பட்டவர்கள். நீங்கள் மரணமும் சாபமும் இருளும் வெல்ல முடியாத தேவ பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். அதனால் அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அவருடைய பிரசன்னம் உங்களை வழி நடத்துகிறது. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Lord. ஆகையால் இன்னைக்கு நம்ம ஒன்றாய் விசுவாசத்தோடு இணைந்து ஜெபிக்க போகிறோம். என்னுடைய விசுவாசத்தோடு நீங்களும் இணைந்து கொண்டு உங்கள் விசுவாசத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். ஒருவன் ஆயிரம் பேரையும் ரெண்டு பேர் சேர்ந்தா பதினாயிரம் பேரையும் வீழ்த்துவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்கள் என்னோடு இணைந்து கொண்டு நீங்கள் ஜெபிக்க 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 நாம் அவராலே மதில்களை தாண்டுகிறோம். உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எல்லா மதில்களையும் நாம் தாண்டுகிறோம். Thank you Holy Spirit. அவருடைய கோலும் தடியும் ஆகிய வேத வசனமும் பரிசுத்த ஆவியின் வல்லமையும் உங்களை பலப்படுத்துகிறத நீங்க பார்க்க போறீங்க. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சரி, ஓகே, இப்போ நாம ஜெபம் பண்ணலாங்க. எங்களை நேசிக்கிற நல்ல பரலோக தகப்பனே, சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி மூன்று நான்கின் படி, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்கிற இந்த வசனத்தின்படி ஆண்டவரே நீங்க எங்க கூடவே இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்க இப்ப சொல்றோம் ஆண்டவரே, நாங்க தனியா இல்ல, அருமை பிள்ளைகள் தனியா இல்ல, தேவன் அருமை பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் அருமை பிள்ளைகளுடைய கடன் என்னும் இருளின் சூழ்நிலையில, திருமண தடை என்னும் இருளின் சூழ்நிலைகள்ல, வேலையின்மைங்கிற அந்த இருளின் சூழ்நிலைகள்ல, வியாதி பலகீனங்கள் என்னும் இருளின் சூழ்நிலைகள்ல, எல்லா விதமான சாத்தானின் கட்டுக்களின் இருளின் சூழ்நிலைகளிலும் பிரச்சனைகளிலும் இவர்களுடைய கண்ணீரிலும் பயத்திலும் தோல்வியிலும் கூட நீர் இவர்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. இவர்களை நீர் விடுவிக்கிறீர் ஆண்டவரே. இவர்களுக்கு நீர் அற்புதங்களை செய்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்துகிறீர். இன்றைய தினத்தில் அருமை பிள்ளைகளுக்கு அளவில்லாத ஆசீர்வாதங்கள் கடந்து வருவதாக. என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமை பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஆண்டவரே அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, கிரியேட்டிவ் மிரக்கல்ஸ் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இன்றைய தினத்தில் அருமை பிள்ளைகள் அதிசயங்களை பார்க்கட்டும். யோசுவாவின் புத்தகம் ஒன்று ஒன்பதின் படி ஆண்டவரே நீர் அருமை பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதற்காக ஸ்தோத்திரம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறேன்னு நீங்க சொன்னீங்களே. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளை இன்றைக்கு நீர் பலப்படுத்துகிறீர், திடப்படுத்துகிறீர், அவர்களுடைய திகைப்பையும் கலக்கங்களையும் நீர் போக்குகிறீர் ஆண்டவரே. இவர்கள் இன்றைக்கு கடந்து போகிற இடங்கள் எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் இவர்களோடே கூட இருந்து நீர் வழி நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். யோசுவாவின் புத்தகம் ஒன்று ஐந்தின் படி ஆண்டவரே அருமை பிள்ளைகள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் இவர்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை, எந்த பிசாசும் எதிர்த்து நிற்பது இல்லை, எந்த மனுஷனும் எதிர்த்து நிற்பது இல்லை, எந்த வியாதி ஆவிகள், கடன் ஆவிகள், தடைகளின் ஆவிகள், பில்லிசூனிய ஆவிகள், கட்டுக்களின் ஆவிகள், உபத்திரவப்படுத்துகிற வல்லமைகள், மனுஷீக கிரியைகள் ஒன்றும் இவர்களுக்கு எதிர்த்து நிற்க முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயோடும் யோசுவாவோடும் இருந்தது போல ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளோடு கூட நீர் இருக்கிறீர் என்று நாங்கள் டிக்ளேர் பண்றோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அருமை பிள்ளைகளை விட்டு விலகுவதும் இல்லை, அருமை பிள்ளைகளை கைவிடுவதும் இல்லை ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தனிமை, புறக்கணிப்புகள், தாழ்ச்சி, சகலவிதமான பிரச்சனைகள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் இப்பொழுது தலை தெறிக்க விலகி ஓடுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா எதிர்மறையான காரியங்களையும், அந்த காரியங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்தகாரத்தின் ஆவிகளையும் நான் கடிந்து காட்டி அப்புறப்படுத்துகிறேன், விலகுவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இன்றைய தினத்தில் எந்த எதிர்பார்ப்போடு கூட இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து கொண்டு உம்மிடத்தில் ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் இப்பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி இப்பொழுது இவர்களுக்கு தடைகள் விலகுகிறது, போராட்டங்கள் விலகுகிறது, பணவரவுகள் உண்டாகிறது, ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது, திருமணத்தை குறித்ததான நற்செய்தியை கேள்விப்படுகிறார்கள், வியாதிகளிலிருந்து பரிபூரண சுகம் உண்டாகிறது, எதிர்பார்க்கிற சகலவிதமான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கடந்து வருகிறது என்று நான் சொல்லுகிறேன்.
கர்த்தாவே ஆண்டவரே, சங்கீதம் இருபத்தி மூணு நாலுல நாங்க பார்க்கிறோம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பயத்தின் ஆவிகளையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அவை கிரியை செய்ய முடியாது என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகள் பொல்லாப்புக்கு பயப்படுவதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பயத்தின் ஆவி கிரியை செய்ய முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளை மரணத்துக்கு பயப்பட மாட்டார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். மரணத்துக்கு ஏதுவான கேன்சர் போன்ற வியாதிகள் ஏதாகிலும் அருமை பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுமானால் அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று நீ கேட்பாயாக. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அந்த மரண ஆவியை இப்பொழுது நான் சபிக்கிறேன். கேன்சர் ஆவியை நான் சபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எய்ட்ஸ் ஆவியை நான் சபிக்கிறேன். மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள், மரணத்துக்கு ஏதுவான பயங்கள், மரணத்துக்கு ஏதுவான கடன்கள், மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனைகள், ஆசீர்வாத மரணங்களுக்கு ஏதுவான அந்தகாரத்தின் வல்லமைகளை பார்த்து நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே நீ விலகு என்று நான் சொல்லுகிறேன். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி வராதே. இயேசு உன்னை எங்கே அனுப்பினாரோ அங்கேயே உன்னை நான் அனுப்புகிறேன். இப்பொழுது அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சமும் சமாதானமும் சந்தோஷமும் சுகமும் ஆசீர்வாதமும் செழிப்பும் அற்புதங்களும் நடைபெறுகிறது. தேவ சித்தம் நிறைவேறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நோய்க்கு பயப்படுவதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். சாபத்துக்கும் தோல்விக்கும் பிரச்சனைகளுக்கும் தடைகளுக்கும் கட்டுக்களுக்கும் பயப்படுவதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் அவை எல்லாவற்றிலிருந்தும் அருமை பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளாக நடக்கிறார்கள். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்ததைப் போல உம்மோடு கூட சஞ்சரிக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்கு நீங்க பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பலமுள்ள ஆவி இப்பொழுது அருமை பிள்ளைகளுக்குள்ளாக எழும்புவதாக. தெளிந்த புத்தியின் ஆவியை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. மனத்தெளிவு புத்தி தெளிவை நான் கட்டவிழ்க்கிறேன். ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஒன்னு பத்தின் படி ஆண்டவரே நீங்க சொல்லி இருக்கீங்களே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறீரே, தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்லி நாங்க ஆண்டவரே சங்கீதம் இருபத்தி மூணு நாலுல நாங்க பார்க்கிறோமே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளோடு கூட மரண பரியந்தமும் நீர் இருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, நீர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே அருமை பிள்ளைகள் இப்பொழுது கடந்து போய் கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் நீர் பலப்படுத்தி நீர் சகாயம் பண்ணுகிறீர். இப்பொழுது அருமை மகனே உனக்கு சகாயம் கடந்து வருகிறது. அருமை மகளே இப்பொழுது உனக்கு சகாயம் கடந்து வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே கர்த்தரிடத்தில் இருந்து இப்பொழுது உனக்கு சகாயம் கடந்து வருகிறது. நீ எதிர்பார்க்கிற அந்த சகாயம் கடந்து வருகிறது. என் தேவன் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குகிறார். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது நீ நீதியின் வலக்கரத்தினால் தாங்கப்படுகிறாய் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாக்குத்தத்தம் இன்றைய தினத்தில் அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இப்பொழுது இவர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே பயத்தின் ஆவி அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்து முற்றிலும் அகற்றப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். அவை விலகுவதாக என்று நான் சொல்லுகிறேன். தைரியத்தின் ஆவியை கட்டவிழ்க்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. சங்கீதம் இருபத்தி மூணு நாலுல நாங்க பார்க்கிறோமே, உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே அப்பா, உங்க கோலாகிய உம்முடைய வார்த்தை எங்களை தேற்றுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவர் தேற்றுகிறீர், தேற்றரவாளனாகிய நீர் அவர்களை தேற்றுகிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். யோவானின் புத்தகம் பதினாறு பதிமூன்றின் படி சத்திய ஆவியாகிய நீர் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் கடந்து வந்திருக்கிறீர். இவர்கள் ரட்சிக்கப்பட்ட போதே சத்திய ஆவியாகிய நீர் இவர்களுக்குள் கடந்து வந்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் சகல சத்தியத்திற்குள்ளாகவும் அருமை பிள்ளைகளை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். பிசாசு சொல்லுகிற பொய்களை நோக்கி அல்ல ஆண்டவரே, பிசாசு உனக்கு வியாதி இருக்கு, கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, தரித்திரம் இருக்கு, போராட்டம் இருக்கு, திருமணம் நடக்கல, இப்படி எதிர்மறையானவைகளையே காட்டி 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 இதுதான் உன்னிடத்தில் இருக்கிறதுன்னு சொல்லுகிறதை நம்பாதபடிக்கு வாக்குத்தத்தங்கள் உனக்காக இது எல்லாவற்றையும் கிறிஸ்து சிலுவையில ஏற்கனவே ஜெயமாக ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசி என்று சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையையும் இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கும்படிக்கு சத்திய ஆவியானவர் அருமை பிள்ளைகளை வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நீரே அருமை பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறீர் ஆண்டவரே. கூடவே வருகிற ஒரு துணையாளராக வழிகாட்டியாக நீர் இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிறீர். முன்னும் பின்னும் இடமும் வலமும் ஆண்டவரே அப்பா முற்றிலும் சுற்றிலும் நீர் இவர்களை பாதுகாக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய தூதர்களை கொண்டும் பாதுகாக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுக்கு நீர் தேற்றரவாளராய் இருந்து வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கை குழப்பத்திலோ பயத்திலோ அவிசுவாசத்திலோ சந்தேகத்திலோ இல்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் வழி தவறுவது இல்லை என்று சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய குடும்பமும் அவர்களுடைய ஊழியமும் அவர்களுடைய வேலையும் தொழிலும் அவர்களுடைய பொருளாதாரமும் அவர்களுடைய சரீரத்தின் ஆரோக்கியமும் சத்தியத்தின் பாதையில் நடத்தப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சகலமும் நேர்த்தியாய், சகலமும் ஆசீர்வாதமாய், சகலமும் வெளிச்சமாய் காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மரண பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே, மரண சாபங்கள், தோல்வி, தோல்வி சாபங்கள் இயேசுவின் நாமத்தினாலே பாழாக்கக்கூடிய சாபங்கள் எல்லாம் சிலுவையில் முழுவதுமாக உடைக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கலாத்தியர் மூணு பதிமூன்றின் படி கிறிஸ்து எங்களுக்காக, அருமை பிள்ளைகளுக்காக சாபமாகி எல்லா சாபத்திலிருந்தும் நீர் விடுதலையாக்கி இருக்கிறீர். இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், அருமை பிள்ளைகள் சாபத்தின் கீழ் இல்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் கீழ் வாழ்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய தலைமுறையை சாபம் தொட முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தையும் பொருளாதாரத்தையும் அவர்களுடைய குடும்பத்தையும் திருமண வாழ்வையும் ஆண்டவரே பிசாசோ சாபமோ பாவமோ பாழாக்க முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் தேவனால் பிறந்தவர்கள், தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். இனி இவர்கள் குடும்பங்களில் பாவம் செய்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. இவர்களோ இவர்களுடைய பிள்ளைகளோ பிள்ளைகளின் பிள்ளைகளோ பாவம் செய்வதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். எபிரேயரின் புத்தகம் பதிமூன்று ஐந்தின் படி நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அருமை பிள்ளைகளோடு கூட இருந்து இரவும் பகலும் கண்ணின் மணியை போல் காத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் தைரியமாய் சொல்லுகிறோம், நாங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பரலோகத்தின் வெளிச்சம் தேவ மகிமை அருமை பிள்ளைகளை சந்திக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் தோல்வியின் பாதையில் நடந்தாலும் வெற்றியின் கதவுகளெல்லாம் திறக்கப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இன்றைய தினத்தில் வெற்றிக்கான கதவுகள், பொருளாதாரத்திற்கான கதவுகள், சுகத்திற்கான கதவுகள், திருமணத்திற்கான கதவுகள், வேலைக்கான கதவுகள், கவர்மெண்ட் ஜாபுக்கான கதவுகள், பிசினஸுக்கான கதவுகள், ஊழியத்திற்கான கதவுகள், எல்லா கதவுகளும் திறக்கப்படுகிறது. நல்ல உறவுகளுக்கான கதவுகள் திறக்கப்படுகிறது என்று சொல்லுகிறோம். நீ தனிமையில் இருப்பதில்லை என்று சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் அழுகையுடன் நடந்தாலும் சந்தோஷம் அவர்களை எதிர்கொண்டு கடந்து வருகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அழுகையும் பற்கடிப்பும் இவர்களை விட்டு விலகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சந்தோஷத்தினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள், ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகள் தனிமையில் இருக்கக்கூடியவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே தேவ பிரசன்னத்தினால் சூழப்பட்டு இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாங்கள் சொல்லுகிறோம், பயமில்லை, அருமை பிள்ளைகள் தைரியமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். சாபமில்லை, ஆசீர்வாதத்தோடு கூட வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். இவர்கள் வாழ்க்கையில் இருள் இல்லை, வெளிச்சத்தில் வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். இவர்கள் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வெற்றி மட்டுமே காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதே எங்களுடைய வெற்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்பா ஆண்டவரே, நாங்கள் இன்று சாபம், பாவம், இருள், பயம் ஆகிய அனைத்தையும் ஜெயித்து நீதியின் பாதையில் வெற்றி வெற்றியோடு நடக்கிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் சங்கீதம் இருபத்தி மூன்று என்னுடைய பங்கும் என்னுடைய தீர்க்க தரிசனமும் என்னுடைய உண்மையுமாயிருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்பா, கிருபையில் நடக்கிறோம், விசுவாசத்தினாலே வாழ்கிறோம், விடுதலையில் நிலை கொண்டிருக்கிறோம், தீர்க்க தரிசன வார்த்தைகளில் நாங்கள் முன்னோக்கி கடந்து போகிறோம். ஆமீன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவிடலாம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கக்கூடிய வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன்னு சொல்லி நீங்க தீர்மானம் பண்ணுங்க. அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழியத்தின் பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை ஜெபிக்கிறோம். நானே ஜெபிக்கிறேன். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு ஜூம் மீட்டிங்கை நாங்க நடத்துறோம். வருகிற வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை. அதனால அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்றாங்க. அந்த மீட்டிங் எப்ப வரும்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு கூட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையாகிய வருகிற வெள்ளிக்கிழமையில இந்த மீட்டிங் நடைபெறுகிறது. நீங்களும் கலந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. தயவு செய்து கால் செய்ய வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. மீண்டும் ஒரு தேவ செய்தி அல்லது ஜெபத்தின் மூலமாக நாம் சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.